செவி நோய்கள் வராமல் தடுப்பதற்கு தினசரி தலைக்கு குளித்தல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாரத்துக்கு ஒரு நாள் தலைக்கு வந்து எண்ணெய் வச்சு குளிக்கணும். நல்லெண்ணெய் வச்சு குளித்தாலே போதும். ரொம்ப ஒரு பெரிய எண்ணெய்களோ தைலங்களோ தேவையில்லை. எண்ணெய் வைத்து குளித்து கொள்ளலாம். இப்போ சில நேரங்களில் வந்து நமக்கு ஆல்ரெடி மூக்கடைப்பு இருக்குது, தும்மல் நிறையா இருக்குது, அதோடு சேர்ந்து காதில் இரைச்சல் வருது அப்படின்னா சுக்கு தைலம்னு சொல்லுவாங்க. சுக்கு வந்து நம்ம சாதாரணமாக சுக்கு கஷாயம் போட்டு நல்லெண்ணெயில் காய்ச்சி எடுக்கக்கூடிய சுக்கு தைலம் பாரம்பரிய மருத்துவத்தில் நிறைய பயன்படுத்தக்கூடியது. இந்த தைலத்தை தலைக்கு நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிக்கிட்டு ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஊற வைத்த பின் நல்லா சீயக்காய் வைத்து தலைக்கு தேய்ச்சி குளித்தோன்னா தலையில் இருக்கக்கூடிய சூடு தணிஞ்சு இந்த காது நோய்கள் போடுவதற்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த மினியஸ் டிசீஸ், டினிட்டஸ் இதிலெல்லாம் வந்து இந்த சுக்கு தைலம் வைத்து குளித்தாலே ஆரம்ப கட்டத்தில் இது செஞ்சாலே அது ஒன்றே போதும், நல்லா முழுமையாக சரியாவதற்கு உதவியாக இருக்கும்.